ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள Unlimited ஷாப்பில் தாங்க. ஸோ இந்த ஷாப்பில் வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நியூ இயர் பொங்கலொட்டி ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபருங்க. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை காளவாசலில் உள்ள பைபாஸில் இருக்கு இல்லையா Unlimited shop, அங்கே தாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குர்தா குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் உள்ளது வந்து இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் ஒவ்வொரு டாப்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா லெஸ் ஆகும். ஸோ ரெண்டு டாப் எடுக்கணும். ரெண்டு டாப் எடுத்தால் ஒவ்வொரு டாப்புக்குமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற இதுக்கெலாம் அவங்க ஒரு போர்டு வச்சுருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் மட்டும் கொடுத்துட்ருக்கதெல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே என்னென்ன ஆஃபர் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா பியூர் காட்டனுங்க. நல்லா சைஸஸ் வந்து எல்லா சைஸஸ்லேயுமே இருக்கும். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. கலர்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்ததுங்க. ஸோ எப்போவுமே வந்து இது நம்மளுக்கு இங்கே வந்து பிராண்டடில் தான் கிடைக்கும். ஸோ அதுதான் இங்கே உள்ள பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அதுதான். இந்த மாதிரி டாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதே ஆஃபர் தாங்க. இந்த ரேக்கில் உள்ளது ஃபுல்லாக இந்த ஆஃபரில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு டாப்ஸ் எடுத்திங்கன்னா இந்த ஆஃபர். இது இல்லாமல் குர் குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அம்பர்லா குர்த்தி. ஸோ அதுவும் அடுத்த அப்படியே வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஸோ அதையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய இப்போ வந்து நியூ இயரும் பொங்கல் வரனால நிறையா இந்த மாதிரி எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ்லாம் ஸோ முக்கியமாக அவங்களாம் வந்து நேற்றுலாம் நிறைய ரஷ்ஷாக தான் இருந்தது, கூட்டம் இருந்தது. இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்களேன், சூப்பராக இருந்ததுங்க. இங்கே மோஸ்ட்லி காட்டன்ஸ் தாங்க, நல்லாயிருக்கும், பியூர் காட்டனாக இருக்கும். நம்மளுக்கு டெய்லி யூஸ்க்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ரஃப் யூஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த டாப் தான் பார்த்தீங்கன்னா ரஃப் யூஸ்க்கு. ஸோ உள்ள அடுத்தடுத்து வீடியோஸ் காமிக்கிறேன். நல்ல ஃபங்க்ஷன்ஸ் வேறு மாதிரி நிறைய இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் சூப்பராக இருந்ததுங்க. நம்ம இதுக்கு வந்து லெகின்ஸ் போட்டுக்கலாம், பட்டியாலா பேண்ட்டும் போட்டுக்கலாம். அப்படியே பார்த்துட்டே வாங்க, கலர் என்னென்ன டிசைன்ஸில் இருக்குது அப்படின்றத வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து இந்த ரேக்கில் இருக்கு இல்லையா, இதுவுமே அதே ஆஃபர் தாங்க. டூ டாப்ஸ் எடுத்தால் ஈச் ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதே ஆஃபர் தான் இந்த இதுலேயும் போயிட்டுருக்கு. அவங்க செலக்டட் ஐட்டம் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ளாட் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க.
இதெல்லாம் ஒயிட்டில், ஆனால் இந்த ஒயிட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவே நம்மளுக்கு இருக்காது, நல்லாயிருக்கும். காட்டன் கிளாத்னால நம்மளுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இந்த எல்லோலாம் சூப்பராக இருந்ததுங்க. ஒயிட் வித் இது வெந்தய கலர் நல்லா இருந்தது கலர். இதுலேயுமே பாருங்களேன் ரோஸ் டிசைன் போட்டு அழகாக இருந்தது. இது எல்லாமே ஃப்ளாரல் டிசைன். நான் எல்லாமே அப்படியே கவர் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாமே காட்டன் கிளாத் தாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா அழகாக இருந்ததுங்க. அந்த எலஃபண்ட் பிக்சர்ஸ் போட்டு சூப்பராக இருந்தது. அந்த இது அந்த டிசைன் வந்து நல்லா இருந்தது, யூனிக்காக இருந்துச்சு. இந்த டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுவுமே அழகாக இருந்துச்சு. ஃப்ளாரல் டிசைனில் இப்போ ட்ரெண்டிங்கே இதுதான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாம். அப்படியே ஒவ்வொரு டாப் பார்த்துட்டே வாங்க. குர்த்தி குர்தா கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றது தெரியும். இது எல்லாமே இந்த ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே ஆஃபரில் போய்கிட்டு இருக்கிறது தான். உங்களுக்கு வித் ஷால் பேண்ட்டோட வருது. இதெல்லாம் லாங் அம்பர்லா குர்த்திங்க. இந்த டாப்பும் அழகாக இருந்தது. சாண்டல் மிக்ஸ்டு லைட்டாக நல்லா இருந்தது. இதுவும் அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருந்தது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. இது ஃபுல்லாக அப்படியே கீழேயும் அப்படியே அழகாக பார்டர் வந்து இது எம்ப்ராய்டிங்கில் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் மாதிரி நல்லா இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு பேண்ட்டும் இந்த மாதிரி வந்துடுது, பட்டியாலா மாதிரி தான். இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட உள்ளது தான். இதுலலாம் இதில் என்ன ரேட்டு போட்டிருக்காங்களோ அதே ரேட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதில் போட்ட ரேட் அப்படியே இதில் அவங்க செலக்டடாக கொடுத்துருக்கிறது மட்டும்தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்.
இதெல்லாம் அழகாக இருந்தது. அந்த ஒர்க்கு பாருங்களேன், சீக்வன்ஸ் ஒர்க்கு சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து இது ஹேங்கரில் இல்லை, அங்கே தனியாக இருந்துச்சு அந்த கலெக்ஷன்ஸ்லாம். அதிலேருந்து ஒரு டாப் எடுத்து காமிச்சிருக்கேன். இது எல்லாமே ஹேங்கரில் உள்ளது தான். இதெல்லாம் பாருங்களேன், நம்ம ஃபங்க்ஷன்ஸ் வியருக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீட்டாக வியர் பண்ணலாம். இந்த ரெட் கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ரெட் ரெட்டில் சாரி பிங்க் கலர். இது ஒரு ப்ளூ ப்ளூ கலரில் நல்லா இருந்துச்சு. இதுவுமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க, சூப்பராக இருந்தது எம்ப்ராய்டிங் ஒர்க்கில். இது அழகாக கோட் மாடல் மாதிரி இதை தனியாகவே எடுத்துக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர், அதாவது ஒயிட்டும் சாண்டலும் இல்லாமல் அது ஒரு கலர். இது எல்லாமே லைட் கலர் தான், இனி வர்றது எல்லாமே லைட் கலர். இந்த பிங்க்கு சூப்பராக இருந்ததுங்க. இது எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் லாங் அம்பர்லாம். இது ஃபுல்லாக ஒர்க்கு நம்ம ஃபங்க்ஷன்ஸ் வியர்க்கு போடுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக இருந்தது. அந்த இந்த அப்படியே லென்த்தியாக இருந்ததுங்க. இது நல்ல மெரூன் கலர், மெரூனில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு நல்லா இருந்தது. இது ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருக்காது. அதாவது எம்ப்ராய்டிங்கில் லைட்டாக அந்த ஸ்டோன் ஸ்டோன் மாதிரி இருக்காது. அது ஆரி ஒர்க் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக இருக்கும். இந்த டாப் பாருங்கள், கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக கொண்டு வந்திருக்காங்கங்க நியூ இயர் சேல்க்காக.
ஸோ இது இந்த வெந்தய கலர்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா இருந்துச்சு. இது ப்ளைனாக வந்து கீழே வந்து ஒரு ஃப்ளாரல் மட்டும் வருது. நெக்கு வந்து நெக்கில் மட்டும் டிசைன் லைட்டாக வருது. இல்லை நம்மளுக்கு பேண்ட்டு ஷால் எல்லாமே வந்து அப்படியே செட் சுடி, நம்மளுக்கு த்ரீ பீஸ் செட்டு மாதிரி தான். இங்கேயே பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸும் இருந்தது, இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸு, பேங்கிள்ஸு, ஸோ எல்லாமே பேண்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருந்தது. ஸோ அதையும் உங்களுக்காக எடுத்திருக்கேன். இங்கே இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரி. இங்கே மட்டும் நல்லா நம்ம ஆன்லைனில் பார்க்குறோம் இல்லையா, அந்த இதெல்லாம் இங்கே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. Hair band, hair clips, glass, cooling glass மாதிரி. ஸோ இந்த செயின் பார்க்குறதுக்கே இந்த பீட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.